நாங்குநேரி மாணவன் சின்னத்துரைக்கு வாழ்த்து தெரிவித்த நடிகர் தாடி பாலாஜி. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தங்கை சக மாணவர்களால் சாதிய வன்முறை காரணமாக அரிவாளால் கொடூரமாக வெட்டப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மாணவனை அரிவாளால் வெட்டிய சக மாணவர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டு நெல்லை அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் 2023-24 கல்வியாண்டுக்கான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த 6ஆம் தேதி வெளியானது. அதில் கொடூர தாக்குதலுக்கு ஆளான மாணவர் சின்னதுரை 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 469 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் சின்னதுரை மற்றும் அவருடைய குடும்பத்தினரை நேரில் அழைத்து பாராட்டினார். மேலும் பலரும் சின்னதுரைக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதையடுத்து நடிகர் தாடி பாலாஜி நெல்லைக்கு நேரில் சென்று மாணவர் சின்னதுரை மற்றும் அவருடைய குடும்பத்தினரை பாராட்டினார். மேலும் சின்னதுரைக்கு புதிய ஆடையை பரிசாக வழங்கி எந்த உதவி வேண்டுமானாலும் கேள், செய்து கொடுக்கின்றேன் என கூறிவிட்டு சென்றுள்ளார்.
என்ன பேர்
பிகாம் முடிச்சுட்டு சிஏ பண்ணிட்டு
சரி, என்ன உதவின்னா தயங்கமாக கேளுங்க.
ஆ.
நம்பர் உங்கள் நண்பர்கிட்ட இருக்குது.
ஆ சரி.
எதனா உதவினா கேளுங்க, பண்ணுங்க. எல்லாத்த விட பெரிய விஷயம் சிஎம் சாரே உங்களை கூப்பிட்டு இது பண்ணிட்டாரு. இதை விட இன்னும் பார்த்தீங்களா நேற்று அவரை என்ன பண்ணாரு?
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். நல்லா படிப்பேன், நல்லா பேப்பர் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ நாள் படிக்கணும்?
எவ்வளோனா
எவ்வளோ நாள் படிக்கணும்?
படிக்கணும்.
ஆமாம்.
இந்த பக்கம் பாருங்க தம்பி. சார் பக்கத்தில் போங்க.
ஆமாம்
பாலாஜி.
ஆமாம், சரி சரி.
பாலாஜி சார் ஒரு நிமிஷம். இங்கே இங்கே.
ஹாஸ்பிட்டல் பெருசாக
ஆமாம், ஹாஸ்பிட்டல் சார் மட்டும் தான் இருந்தாங்க. அதனால்
இன்னைக்கு வந்து
Photo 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 photo.
Palayamkottai அங்கே தான்
சரி, என்னாச்சு?
ஆ ஓகே.
தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. என்னவா இருந்தாலும் சரி, சாதிக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு சாதிச்சிருக்காரு. நான் ஏன் வந்து சின்னதுரையை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து இன்டர்வியூவில் சொன்ன பதில் தான். ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னது தான். நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அவங்க யாரால் பாதிக்கப்பட்டீங்களோ அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் என்ன மாதிரி படித்து நல்லபடியாக வரணும்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காக தான் சின்னதுரை நேரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக இருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் தம்பியை கூப்பிட்டு என்ன உதவி வேணுமோ கேளு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு படிப்பு செலவுக்கு. அதே மாதிரி சின்னதுரைக்கு வந்துட்டு ஏதாவது உதவி தேவை அப்படின்னா எப்போ வேணால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், பேசலாம்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
ஓகேவா? எது வந்தாலும். Thank you. வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, இவரு நன்றி சொல்லுங்கள். இவர் தான். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்னதுரை அவர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல விஷயங்களை கடந்து இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னா வந்து +2ல் வந்துட்டு தேர்ச்சி பெற்று அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க சிஸ்டர், அவங்க எல்லாருக்கும் வந்து பெருமை சேர்த்து கொடுத்துருக்காரு. எல்லாத்த விட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்னதுரை
சின்னது.
வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் நான் இன்றைக்கி வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து நம்ம தமிழக முதல்வர்களை சந்திச்சிட்ட பிறகு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அப்போ ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க சில பேரால், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்க போது அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களும் என்ன மாதிரி படித்து ஒரு பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காகவே இன்றைக்கி அவரை பார்க்கணுன்னு வந்தேன். எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக எல்லோரும் பார்க்குற நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இவரை கூப்பிட்டு பாராட்டி இவருக்கு எஜுகேஷனுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்லியிருக்காரு. சிஎம் சாருக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா படிங்க.
ஆ சரி.
அந்த பக்கம் உங்களுக்கு அரசு உதவி இருக்குது.
ஆ
வேர்கொண்டு எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேளுங்க.
ஆ சரி. ஆ
என்னம்மா சந்தோஷமாக இருக்கீங்களா? எதை வச்சு கவலைப்படாது. அதுவும் நல்லா படிச்சுதான் அப்புறம் தான். பாப்பா வந்து 9th படிக்கிறீங்களா இப்போ? சரி, பாப்பா எதுக்கும் எதாவது ஹெல்ப் பண்ணால் கேளுங்க. பண்ணுறேன்.
ஆ சரி.
ஷூரா.
ஆ thank you.
வாழ்த்துக்கள். Thank you.